ஏப்ரல் மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு துதி பாடல் பாடி உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். ஆம் இயேசு இரட்சகரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் பாடி துதித்து உமக்கு நன்றி செலுத்த நாங்கள் அனைவரும் உன் சான்னிதானத்தில் வந்திருக்கின்றோம். அப்பா, ஒரு குடும்பமாக உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். அப்பா, உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நீர் எங்கள் மீது கொண்ட அன்பிற்காகவும் இரக்கத்திற்காகவும் உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். அப்பா, அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதித்து பாடுவதற்காக நீர் எங்களை மனித பிறப்பியாக படைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் எங்களை ஒரு சிறந்த படைப்பாக படைத்து அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லுவதற்கும் பறைசாற்றுவதற்கும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் தந்த இந்த உயிர் மூச்சு இயேசுவே, உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல தகப்பனே பிறரை ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பு செய்வதற்கும் அவர்களை அரவணைப்பதற்கும் நீர் எங்களை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மனித பிறப்பை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அந்த அழைப்பை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்யும் ஆண்டவரே. பல நேரங்களிலே இயேசுவே, என்ன இந்த வாழ்க்கை அப்பா, என்னது இது என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் புலம்பி தவித்த நேரங்கள் உண்டு ஆண்டவரே. ஆனாலும் நீர் படைத்த படைப்பு நாங்கள் ஆண்டவரே அப்பா, அந்த படைப்பை நாங்கள் அலட்சியமாக சில நேரங்களில் ஆண்டவரை கருதியதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். அப்பா தந்தையே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. அவர்களுடைய எண்ணங்களை நீர் அறிவீரப்பா. ஆண்டவரே, மனிதர்கள் ஆண்டவரே முகத்தை பார்த்து ஆண்டவரே இவன் இப்படி என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை தீர்ப்பிடுகின்றார்கள். ஆனால் நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தை அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய அசைவுகளை நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. எங்களுடைய எதிர்பார்ப்புகளை அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய எதிர்காலத்தை நீர் நிர்ணயித்திருக்கின்றீர் அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை உமோடு நாங்கள் சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்பா.
அப்பா, எப்போது நீர் எங்களுக்கு அளித்திருக்கின்ற அழைப்பை நாங்கள் முழுமையாக ஏற்று அதை நாங்கள் வாழ்வாக்குகின்றோமோ அப்போதுதான் ஆண்டவரே அது முழுமையாக நிறைவேறும். நீர் எங்களுக்கு ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்ததனுடைய ஆண்டவரே அர்த்தமே அன்றைக்கு தான் ஆண்டவரே அப்பா முடியும் இயேசுவே. அப்படிப்பட்ட அழைப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. அந்த அழைப்பை நாங்கள் அலட்சியப்படுத்தாமல் ஆண்டவரே இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு அந்த மனப்பக்குவத்தை தாரும் ஆண்டவரே. மன நோயினால் ஆண்டவரே கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மனவேதனைக்குள் உள்ளாகி ஆண்டவரே இந்த வாழ்க்கை வெறுத்து வெறுத்து வாழ்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் குறித்து ஆண்டவரே நீர் கவலைப்படுகின்றீர் அப்பா. இயேசுவே, அவர்களுடைய கவலைகளை நீர் அறிவீர் தகப்பனே. அப்பா, நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கின்ற எங்கள் தேவன் தகப்பனே ஆண்டவரே, அதற்காக நாங்கள் பொறுமையோடு காத்து கொண்டிருப்பதற்கு எங்களுக்கு அந்த சக்தியை தாரும் அப்பா. அப்பா, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இயேசுவே அதை நாங்கள் ஆண்டவரை வெற்றியாக மாற்றுவதற்கு எங்களுக்கு அந்த ஒரு அருளையும் உமது ஆசிரையும் எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா. வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளை அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக அப்பா. இளைஞர்கள் இளம் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பிட்ட வயதில் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை நீரே தேர்ந்தெடுத்து கொடுத்து தகப்பனே, வாழ்க்கையில் தகப்பனே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவரை உண்மையாக அன்பு செய்து ஆண்டவரே நீர் கொடுத்த கட்டளைகளை தகப்பனே அவர்கள் கடைபிடிக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே தொழில் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அவர்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி அவர்கள் செல்லும்படியாக இயேசுவே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக அப்பா. கடன் தொல்லையினால் ஆண்டவரே மற்ற பிரச்சனைகளாலும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற மக்களை பாரும் தகப்பனே. அவர்களுடைய கண்ணீரை துடைத்து தகப்பனே அந்த கண்ணீருக்கு ஆண்டவரே நீரே விடை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கடமைகளை சரிவர செய்வதற்கு உம்முடைய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு கொடுத்து இயேசுவே உமோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்களையே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.